இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win. தூக்கம், கனவு, நினைவு, நித்திரை. இங்க இருக்க நாலு வார்த்தையில ஒரு வார்த்தை மட்டும் மற்ற மூன்று வார்த்தைகளுக்கு தொடர்பில்லாம வேறுபட்டு இருக்கு. அந்த வார்த்தை எந்த வார்த்தைன்னு ஐந்து வினாடிகளுக்குள் கண்டுபிடிங்க பார்ப்போம். சரியான பதில் நினைவு. விளக்கம்: நினைவு தவிர மற்ற அனைத்தும் உறக்கத்தை சார்ந்தவை ஆகும். இரண்டாவது கேள்விக்கான சொற்கள்: வைரம், பவழம், மாணிக்கம், கூழாங்கல். சரியான பதில் கூழாங்கல். விளக்கம்: கூழாங்கல் தவிர மற்ற அனைத்தும் நவமணிகள் ஆகும். மூன்றாவது கேள்விக்கான சொற்கள்: வேடந்தாங்கல், வேட்டங்குடி, ஆனைமலை, பழவேற்காடு. சரியான பதில் ஆனைமலை. விளக்கம்: ஆனைமலை தவிர மற்ற அனைத்தும் பறவைகள் சரணாலயம் ஆகும். நான்காவது கேள்விக்கான சொற்கள்: கங்கை, பாலாறு, வைகை, காவிரி. சரியான பதில் கங்கை. விளக்கம்: கங்கை தவிர மற்ற அனைத்தும் தமிழகத்தில் பாயும் நதிகள் ஆகும். ஐந்தாவது கேள்விக்கான சொற்கள்: உரிச்சொல், இயற்சொல், பெயர்ச்சொல், வினைச்சொல். சரியான பதில் இயற்சொல். விளக்கம்: இயற்சொல் தவிர மற்ற அனைத்தும் சொற்களின் வகைகள் ஆகும். ஆறாவது கேள்விக்கான சொற்கள்: கோ, எருது, பசு, காமதேனு. சரியான பதில் எருது. விளக்கம்: எருது தவிர மற்ற அனைத்தும் பசுவினை குறிக்கின்றது. ஏழாவது கேள்விக்கான சொற்கள்: நவமி, தசமி, சூலம், சப்தமி.
சரியான பதில் சூலம். விளக்கம்: சூலம் தவிர மற்ற அனைத்தும் திதிகள் ஆகும். எட்டாவது கேள்விக்கான சொற்கள்: வெற்றி, தோல்வி, துயரம், சோதனை. சரியான பதில் வெற்றி. விளக்கம்: வெற்றி தவிர மற்ற அனைத்தும் சோகத்தை வெளிப்படுத்தும் சொற்கள் ஆகும். ஒன்பதாவது கேள்விக்கான சொற்கள்: நீர், காற்று, பனி, அனல். சரியான பதில் பனி. விளக்கம்: பனி தவிர மற்ற அனைத்திலும் இருந்து மின்சாரம் தயாரிக்க முடியும். பத்தாவது கேள்விக்கான சொற்கள்: ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால். சரியான பதில் ஒன்றன்பால். விளக்கம்: ஒன்றன்பால் தவிர மற்ற அனைத்தும் உயர்திணைக்குரிய பால்களுள் ஒன்றாகும். பதினொன்றாவது கேள்விக்கான சொற்கள்: திருச்செந்தூர், வேளாங்கண்ணி, ராமேஸ்வரம், திருப்பதி. சரியான பதில் திருப்பதி. விளக்கம்: திருப்பதி தவிர மற்ற மூன்று இடங்களிலும் கடலோர கோவில்கள் உள்ளன. பனிரெண்டாவது கேள்விக்கான சொற்கள்: வதனம், துண்டம், கண்டம், வத்திரம். சரியான பதில் கண்டம். விளக்கம்: கண்டம் தவிர மற்ற அனைத்தும் முகத்தின் மறுபெயர்கள் ஆகும். பதிமூன்றாவது கேள்விக்கான சொற்கள்: மென்மை, தாழ்வு, கர்வம், பெருமை. சரியான பதில் தாழ்வு. விளக்கம்: தாழ்வு தவிர மற்ற அனைத்தும் உயர்வை குறிக்கும் சொற்கள் ஆகும். பதினாலாவது கேள்விக்கான சொற்கள்: மகிழ்ச்சி, வெறுப்பு, இன்பம், ஆனந்தம்.
சரியான பதில் வெறுப்பு. விளக்கம்: வெறுப்பு தவிர மற்ற அனைத்தும் ஒரே அர்த்தம் கொண்ட சொற்களாகும். பதினைந்தாவது கேள்விக்கான சொற்கள்: பெருந்திணை, கைக்கிளை, மருதத்திணை, யாமம். சரியான சொல் யாமம். விளக்கம்: யாமம் தவிர மற்ற அனைத்தும் அகத்திணை பிரிவுகளுள் ஒன்று ஆகும். பதினாறாவது கேள்விக்கான சொற்கள்: நிலா, நட்சத்திரம், சூரியன், விண்மீன். சரியான பதில் சூரியன். விளக்கம்: சூரியன் தவிர மற்ற அனைத்தும் இரவில் தெரிவன ஆகும். பதினேழாவது கேள்விக்கான சொற்கள்: வாதநாடி, பித்தநாடி, ஆத்மநாடி, துன்பநாடி. சரியான பதில் துன்பநாடி. விளக்கம்: துன்பநாடி தவிர மற்ற அனைத்தும் நாடியின் வகைகள் ஆகும். பதினெட்டாவது கேள்விக்கான சொற்கள்: அமைதி, சினம், கோபம், அகங்காரம். சரியான பதில் அமைதி. விளக்கம்: அமைதி தவிர மற்ற அனைத்தும் நல்ல மனநிலையை குறிக்கும். பத்தொன்பதாவது கேள்விக்கான சொற்கள்: எந்திரவியல், ஒளியியல், காந்தவியல், நரம்பியல். சரியான பதில் நரம்பியல். விளக்கம்: நரம்பியல் தவிர மற்ற அனைத்தும் இயற்பியலின் உட்பிரிவுகள் ஆகும். இருபதாவது கேள்விக்கான சொற்கள்: மாணிக்கவாசகர், பேயாழ்வார், ஆண்டாள், பூதத்தாழ்வார். சரியான பதில் மாணிக்கவாசகர். விளக்கம்: மாணிக்கவாசகர் தவிர மற்ற அனைவரும் பன்னிரு ஆழ்வார்கள் ஆவர். இருபத்தி ஒன்றாவது கேள்விக்கான சொற்கள்: யசுர்வேதம், சாமவேதம், ஆயுர்வேதம், ரிக்வேதம்.
சரியான பதில் ஆயுர்வேதம். விளக்கம்: ஆயுர்வேதம் தவிர மற்ற அனைத்தும் சங்ககால வேதங்கள் ஆகும். இருபத்தி இரண்டாவது கேள்விக்கான சொற்கள்: தாமிரபரணி, மல்லிகை, கண்ணகி, மீனாட்சி. சரியான பதில் தாமிரபரணி. விளக்கம்: தாமிரபரணி தவிர மற்ற அனைத்தும் மதுரை மாவட்டத்தை குறிக்கும். இருபத்தி மூன்றாவது கேள்விக்கான சொற்கள்: குடைச்சல், விக்கல், சிக்கல், விசும்பல். சரியான பதில் சிக்கல். விளக்கம்: சிக்கல் தவிர மற்ற அனைத்தும் உடல் சார்ந்த உபாதைகள் ஆகும். இருபத்தி நாலாவது கேள்விக்கான சொற்கள்: உலகநீதி, நல்வழி, நன்னெறி, நீலகேசி. சரியான பதில் நீலகேசி. நீலகேசி தவிர மற்ற அனைத்தும் நீதி நூல்கள் ஆகும். இறுதி கேள்விக்கான சொற்கள்: நண்பன், தோழன், சிநேகிதன், விரோதி. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாலு சொற்கள்ல ஒன்றாத சொல் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா? அப்போ உங்க ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் கரெக்டா கண்டுபிடிச்சீங்கன்னு. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுக்கிறங்க. மீண்டும் அடுத்த விளையாட்டில் சந்திப்போம்.